ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், களத்தில் வந்து ஆஸ்திரேலிய கேப்டனான ஸ்டீவன் ஸ்மித் வந்து செஞ்ச ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்திய ரசிகர்கள்லாம் நாங்கள் ஒன்றும் உங்களை மாதிரி வந்து கிடையாது, நாங்கள் ஒன்றும் அப்போ அந்த மாதிரி ஏமாற்றிலாம் வந்து ஜெயிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிட்ருக்காங்க. அதே மாதிரி இந்தியானா அந்த பயம் உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. கம்மின்ஸ் வந்து கேப்டனாக இருந்தார் அப்படின்னா இதெல்லாம் கண்டுக்க கூட மாட்டார். ஆனால் ஸ்டீவன் ஸ்மித் வந்து பயந்து நடுங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த செமிஃபைனல், ஃபஸ்ட்டு செமிஃபைனலில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணி ஃபஸ்ட்டு வந்து களமிறங்கி 264 ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. ஆல் அவுட் வந்து ஆயிருக்காங்க. 49.3 ஓவரில் ஆல் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. இப்போ இந்த கேமில் வந்து நம்ம இந்திய தரப்புலேருந்து பவுலிங் ஃபிகர் வந்து யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணது அப்படின்னா ஷமி வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். 10 ஓவர் போட்டு 48 ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து 3 விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து ஸ்டீவன் ஸ்மித்துக்கு வந்து ஒரு யமனாவே ஷமி வந்து மாறிட்டார். இது வரைக்கும் வந்து ஓடிஐ cricket இல் ஸ்டீவன் ஸ்மித்துக்கு ஷமி வந்து 122 பால் போட்டிருக்காரு. அதில் ஸ்மித் வந்து 123 ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. டிஸ்மிஸல்னு பார்த்தோன்னா 5 முறை வந்து ஸ்டீவன் ஸ்மித்தை வந்து ஷமி வந்து நம்ம ஓடிஐ cricket இல் அவுட் ஆக்கியிருக்காரு. இந்த கேமில் கூட பார்த்தீங்கன்னா ஸ்டீவன் ஸ்மித் வந்து செஞ்சுரியை நோக்கி தான் வந்து போயிட்டு இருந்தார். 73 ரன்கள் அடிச்சிருந்த சமயத்தில் ஷமி ஓவரில் பார்த்தீங்கன்னா ஸ்மித் வந்து போல்ட் ஆயிருக்காரு. அதேமாதிரி இந்த ஸ்பின் பவுலிங்குடைய நம்மளுடைய பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆனிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருசாக வந்து ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்னா நியூசிலாந்து போட்டியிலலாம் முழுக்க முழுக்க ஸ்பின்னர்ஸோட கை வந்து ஓங்கி இருந்துச்சு. பட் அதுவே வந்து இந்த போட்டியில் பார்த்தோன்னா ஸ்பின்னர்ஸ்னு எடுத்துக்கிறப்ப நமக்கு வந்து வருண் சக்கரவர்த்தி 2 விக்கெட் எடுத்திருப்பார். ரவீந்திர JADEJA 2 விக்கெட் வந்து எடுத்திருப்பார். வருண் வந்து 10 ஓவர் போட்டு 49 ரன்னை விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்திருப்பார். குல்தீப் யாதவுக்கு விக்கெட்டே விழுகலை. அக்சர் பட்டேல் 1 விக்கெட் வந்து எடுத்திருப்பார். ரவீந்திர JADEJA 2 விக்கெட் வந்து எடுத்திருப்பார். அக்சர் பட்டேல் 1 விக்கெட் எடுத்திருந்தாலும் மெயினான ஒரு விக்கெட்டு மேக்ஸ்வெல்லை பார்த்தீங்கன்னா அவர் வந்து போல்ட் ஆக்கியிருக்காரு. அப்போ வந்து குல்தீப் யாதவ் தான் வந்து ஒரு முழு நேர ஸ்பின்னர், குல்தீப்பும் வருணும் தான். அதில் வருண் வந்து 2 விக்கெட் எடுத்துட்டாரு. ரன்களும் கம்மியாக விட்டு கொடுத்துருக்காரு. ஆனால் குல்தீப் யாதவ் வந்து ரன்களும் கொஞ்சம் அதிகமாக தான் விட்டு கொடுத்துருக்காரு. அதேமாதிரி விக்கெட்டும் வந்து எடுக்கலை. மற்றபடி வந்து அக்சர் மற்றும் JADEJA 2 பேருமே வந்து நல்லா வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க இந்த கேமில். இப்போ இந்த கேமில் JADEJA வச்சு நிறைய கான்ட்ரவர்சிலாம் வந்து நடந்துச்சு. ஒரு புறம் வந்து லபுஷன் வந்து ரன் ஓட போகும் பொழுது அவரை வந்து கட்டி பிடிச்சி ஓட விடாமல் JADEJA வந்து தடுத்திருப்பார். அந்த சமயம் வந்து ஸ்டீவன் ஸ்மித் வந்து ரன் ஓடிவா அப்படின்னு கூப்பிட்டுருப்பாரு. பட் லபுஷன் வந்து ஓடி இருக்க மாட்டார். ஏன்னா JADEJA தான் பிடிச்சிக்கிட்டாரு. அதனால வந்து ஸ்டீவன் ஸ்மித் வந்து கடுப்பாயிருப்பார். அதே மாதிரி JADEJA வந்து கையில் பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டிக்காக வந்து டேப் வந்து ஒட்டியிருப்பார், விரலில் வந்து அடிபற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இன்னொரு புறம் வந்து அந்த மாதிரி டேப் ஒட்டுறப்ப அது வந்து நம்ம பாலை நல்லா ஸ்பின் பண்ணவும் வந்து அது வந்து யூஸ் ஆகும்னு வந்து சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. பட் இதெல்லாம் வந்து யூஸ்வலான ஒரு விஷயம் தான் cricket இல். ஆனால் ஸ்டீவன் ஸ்மித் நடுவில் பார்த்தீங்கன்னா போட்டியை வந்து நிப்பாட்டியிருப்பார். அதாவது வந்து JADEJA வை அந்த டேப்பை வந்து ரிமூவ் பண்ண சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பார். அதாவது வந்து பாலை வந்து நம்ம வந்து சேதப்படுத்திடுவாராம் JADEJA வந்து அந்த டேப்பை வச்சு. ஒன்று வந்து பால் வந்து நல்லா ஸ்விங் பண்ணிட்டார் அப்படின்னா நம்ம அடிக்க முடியாதுங்கிற பயம் ஒன்று. இன்னொரு புறம் வந்து எங்கே அதை வச்சு பாலை வந்து சேதப்படுத்திட்டாருன்னா நமக்கு பிரச்சனையாக மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு களத்திலே வந்து போட்டியை பாதியில் நிப்பாட்டிட்டு அம்பையர் கிட்ட ஸ்டீவன் ஸ்மித் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் நடுவர்கள் வந்து பேசியிருப்பாங்க, virat kohli ரோஹித்லாம் போய் பேசி அதுக்கப்புறம் அந்த சேஃப்டிக்காக போட்ட டேப்பை வந்து ரிமூவ் பண்ண பிறகு தான் வந்து மேட்சே வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். அப்போ வந்து இந்த ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு தான் நம்ம ரசிகர்கள் வந்து நாங்கள் ஒன்றும் உங்களை மாதிரி வந்து ஒளிச்சு வச்சு பாலை வந்து சேதப்படுத்தலாம் ஜெயிக்கணுங்கிற தேவை எங்களுக்கு வந்து கிடையாது. பாலை வந்து சேதப்படுத்தணுங்கிற எண்ணமும் இல்லை. நார்மலாக சேஃப்டிக்காக அவர் வந்து போட்டது தான். ஸோ இந்த மாதிரி வந்து மோசமாக நீங்கள் நடந்துக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி ஸ்டீவன் ஸ்மித்துக்கு எதிரான விமர்சனத்தை இப்போ வந்து முன் வச்சிட்ருக்காங்க. நன்றி.